நம்ம ஜாதகத்துல 12 ராசிகள் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு இஷ்ட தெய்வம்தான் ஆதாரம். அந்த தெய்வத்தை பத்தி பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் எது இஷ்ட தெய்வம்னு, எந்த ராசிக்கு என்ன இஷ்ட தெய்வம்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசிகாரர்கள் மிகவும் திறமை வாய்ந்தவர்கள். இவர்கள் எப்பவும் எனர்ஜி ஃபுல்லா இருப்பாங்க. தலைமை பொறுப்புக்கான திறமை அதிகம். இவரோட இஷ்ட தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி. முருகனே இவருக்கு லைஃப் ஸ்ட்ரென்த். அடுத்து ரிஷப ராசி அன்பர்கள். இவர்கள் சமாதானம், ஆடம்பரம், அழகு இதெல்லாம் ரிஷப ராசிக்கு உரித்தானது. இவரோட தெய்வம் பெருமாள், குறிப்பா ஸ்ரீ வெங்கடேச பெருமாள். நம்பிக்கையோட வழிபட்டா மன அமைதி கிடைக்கும். அடுத்து மிதுன ராசி நண்பர்கள். இவர்கள் பேசுறதுல புத்தியுல சிறந்தவங்க. இவரோட இஷ்ட தெய்வம் விநாயகர். நீங்கள் எடுக்கும் முயற்சியில் தடைகள் எல்லாம் நீங்க விநாயகரை வழிபடுங்கள். அடுத்து கடக ராசி நேயர்கள். எமோஷனல், கேரிங் நேச்சர் இதுதான் கடக ராசி. இவருக்கு அம்மன் தான் லைஃப் பவர். பார்வதி அம்மன் அல்லது மாரியம்மன் வழிபட்டது நல்ல பலனை தரும். அடுத்து சிம்ம ராசி நண்பர்கள். நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருப்பாங்க. எதிலும் உறுதியா இருப்பாங்க. இவரோட இஷ்ட தெய்வம் சூரிய பகவன். ஒளியோட ஒழுக்கமோட வாழறது இவரோட லக்கி. இப்போ கன்னி ராசி அன்பர்கள். அலசி ஆராய்ந்து காதல் பண்ணுவங்க. எதிலும் முழுமையான தேடுதல் இவங்க கிட்ட இருக்கும். இவரோட இஷ்ட தெய்வம் சரஸ்வதி தேவி. அறிவு, கல்வி, கலையெல்லாம் இவர்களுக்கே கைவசம். அடுத்து துலாம் ராசி நண்பர்கள். பேலன்ஸ், ஃபேர்னஸ் இதுதான் துலாம் ராசி சிம்பிள். எப்பவும் உண்மைக்கு மட்டுமே துணை நிற்பாங்க. இவரோட இஷ்ட தெய்வம் மகாலட்சுமி. பணமும் பாக்கியமும் இவரோட பாதையில் வரும். இப்போ விருச்சிக ராசி அன்பர்கள். தைரியமான மன வலிமை கொண்டவங்க. எதையும் ஆழ்ந்து அறியும் ஆற்றல் கொண்டவர்கள். இவரோட இஷ்ட தெய்வம் சிவபெருமான். சிவனின் திருநாமம் சொன்னா மனம் நிம்மதி அடையும். நெக்ஸ்ட் தனுசு ராசி நண்பர்கள். சாகசம், உண்மை, ஆன்மீக வழி இதுதான் இவரோட லைஃப் கோல். இவரோட இஷ்ட தெய்வம் பெருமாள், குறிப்பா சத்யநாராயணன். நம்பிக்கைதான் இவரோட ஆசி. அடுத்ததாக மகர ராசி நேயர்கள். வேலை சார்ந்த மனநிலை, இலக்கை மையமாக கொண்டு செயல்படுவார்கள்.
இவரோட இஷ்ட தெய்வம் வாயு பகவான் அல்லது ஹனுமான். ஹனுமான் மேல பக்தி வச்சா வாழ்க்கையில மேன்மை உண்டாகும். இப்போ கும்ப ராசி அன்பர்கள். திங்கிங் டிஃபரண்ட், ஹெல்பிங் நேச்சர் கொண்டவங்க. இவரோட இஷ்ட தெய்வம் சனி பகவன். டிசிப்ளின் ஃபாலோ பண்ணா இவருக்கு ஃபுல் பிளெஸிங் கிடைக்கும். கடைசியாக மீன ராசி அன்பர்கள். இளகிய மனம் கொண்டவர்கள், கற்பனை உலகிலேயே இருப்பாங்க. இவரோட இஷ்ட தெய்வம் மகாவிஷ்ணு. விஷ்ணுவின் திருவடி நினைச்சா மன அமைதி நிச்சயம். நீங்க இதுல என்ன ராசின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.